Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து மஸ்ஜித் சலாத் Malacca, இல்லைனாக்கி Malacca Strait Mosque, இங்கிலீஷில் சொன்னால் அதுதான் போகிறோம். இங்கே போகிறதுக்கு முன்னால் என்னன்னாக்கி அவங்க வந்து ட்ரெஸ் கோடு இருக்குது. ட்ரெஸ் கோடு அப்படின்னாக்கி என்ன மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு. அதனால நம்ம வந்து அவங்க லோக்கலாக இல்லைனாக்கி நம்ம லைனில் நிற்கணும். லேடிஸாக இருந்தால் அவங்க செக் பண்ணுறாங்க, மேலாக இருந்தாலும் செக் பண்ணுறாங்க. மேலாக இருந்தால் பேண்ட் ஷர்ட் ஓகே. ஆனால் லேடிஸாக இருந்தால் பேசிக்கலாக அவங்க வந்து சாரி கூட அலோவ் பண்ணுறது இல்லை. அவங்க ஒரு ட்ரெஸ் கொடுக்குறாங்க, அதுக்கு வாடகை உண்டு. 10 வெள்ளின்னு நினைக்கிறேன். கொடுத்தாங்க, அவங்க ட்ரெஸ் கொடுக்குறாங்க. நம்ம வரும்போது அதை திருப்பி கொடுத்துட்டு வரலாம். என்னுடைய மனைவிக்கு வந்து ஒரு அழகான ஒரு ப்ரௌன் கலரில் போட்டு அவங்க வந்து ஏறக்குறைய மதம் மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாற்றி விட்டுருந்தாங்க. நல்லா தான் இருந்து. எங்களுக்கு இந்த இதெல்லாம் பெரிய அப்ஜெக்ஷன் கிடையாது. ஓகே, உங்களுக்கு வந்து ரிலீஜியஸ் மேலே பயஸ் இருந்தாலோ இல்லைனாக்கி அலர்ஜி இருந்தாலோ அந்த பக்கமெல்லாம் போகாதுங்க. மற்றபடி உங்களுக்கு ஒரு பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக போங்க. லேடிஸ் அவங்க நம்ம நீங்கள் பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டுருவாங்க. ஓகே, பார்க்க அழகாக தான் இருந்து நாங்கள் போனோம். பில்டிங் ரொம்ப அழகாக இருந்து, ரொம்ப நீட்டாக இருந்து, அழகாக இருந்து. ஓகே, ஏதாவது எக்ஸப்ஷனலாக இருந்தா அப்படின்னா ஒன்றும் இல்லை. இது ஒரு மாடர்ன் ஆர்கிடெக்ட் தான். இது வந்து 2006 நவம்பர் 24ஆம் தேதி தான் இதை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. ஸோ ஏறக்குறைய புதுசாக கட்டப்பட்டது. இதுக்காக ஒரு ஐலாண்ட் மாதிரி, அதாவது கடல்ல மண்ணு போட்டு அதை நிரப்பி அதுல இருந்து எழுப்பின ஒரு தீவு மாதிரி தான். தீவு இல்லை, ஒரு இடம் கட்டியிருக்காங்க. இதுக்கு வந்து ஏறக்குறைய 10 மில்லியன் வெள்ளி ஓகே செலவழிச்சிருக்காங்க. ஏறக்குறைய நம்ம இதுல 20 கோடி ரூபாய் அந்த டைம்ல அவங்க செலவழிச்சிருக்காங்க. இது பார்க்க நீங்க சுத்தி பார்க்கலாம், ஆனா உள்ள போக முடியாது. உள்ள போகிறதுக்கு வந்து ப்ரேயர்ஸ்க்கு மட்டும்தான், ப்ரேயர் பண்ணதா இருந்தா போகலாம். அவங்க முஸ்லீம் மட்டும் கூட சொல்லல, ப்ரேயர் பண்ணதா இருந்தா போகலாம். ஏன்னா அது வந்து ப்ரேயருக்கான இடம் உள்ள இருக்குது. உள்ள வேற ஒண்ணு பெரிய அளவில் இருக்கிற வெளியே இருந்து பார்க்கலாம். நாங்க சுத்தி தான் பார்க்க போயிருந்தோம். அதனால நாங்கள் உள்ளெல்லாம் போகல. அங்கே ப்ரேயர் பண்ணு தெரியாது. கண்டிப்பா தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அங்கே போயிருப்பேன் நான். எனக்கும் என் ஃபேமிலி யாருக்கும் இதெல்லாம் ஒரு பெரிய இது இல்லை. அவரவருடைய மதம் அவரவருக்கு. அது மாதிரி அவர்களுடைய மதத்தினுடைய ஒரு இடத்த பார்க்க போனால் அதனுடைய கட்டுப்பாடுகளை நம்ம இது பண்ணோம். இப்போ நம்ம ஊர்லேயே இந்து வேத கோயிலுக்கு போனால், கேத்தலிக் கோயில் ஆல்டரில் எல்லாரையும் விடுறதில்ல. இந்து கோயிலுக்கு போனாலும் அவங்க ஒரு ஜாதியினரை தவிர உள்ளே யாரும் விட்டுறதில்ல. அந்த இதுக்குள்ள முக்கியமான இடத்துல அந்த மாதிரி தான் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ரெஸ்ட்ரிக்ஷன். ஓகே, பார்க்க அழகா இருக்கு ரொம்ப, அதாவது மாடர்னாக கட்டியிருக்காங்க. இது என்னன்னாக்கி மலேசியன் மிடில் ஈஸ்ட் ஆர்கிடெக்சர் அந்த மாதிரி, அதாவது அரேபிய Malaysia ஆர்கிடெக்சரை மிக்ஸ் பண்ணி அவங்க கட்டியிருக்காங்க.
கடல் காற்று ரொம்ப அழகா இருக்கு, பார்க்க போங்க. ஆனால் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்லாம் பண்ணாதுங்க. ஓகே, இது வந்து நைட்டு வந்து ரொம்ப அழகா இருக்கு அப்படிங்கிறாங்க. நாங்கள் பார்த்தோம். ஆனால் தூரத்துல இருந்து பார்க்கணும், அதை பக்கத்துல இருந்து பார்த்து அந்த லைட்டு வந்து இல்லை. எனக்கு அந்த கலர் அவங்க மாத்துறாங்க. ஸோ அந்த கலர், அந்த லைட்டோட கலர் மாறும்போது அந்த ஹோல் பில்டிங்கோட கலரே மாறுது. அதனால இங்கே தூரத்துல இருந்து கொஞ்சம் அது நிறைய பேர் அங்கே தள்ளி இருந்து பார்க்க போறாங்க. அங்கே போயிருந்தோம், அந்த இடத்துக்கு போக லேட் ஆயிட்டு அப்படிங்கிற உடனே அங்கே பெரிய அளவில் நடமாட்டம் இல்லை அப்படின்னா தெரியாத ஊர் அப்படிங்கிறதுக்காக அப்புறம் போகலை. ஆனால் நிறைய பேர் வந்து சன்செட் டைம்ல தள்ளி இருந்து ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க, நம்ம பார்க்கலாம் அதை. மற்றபடி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக பாருங்க முடிஞ்சினாக்கி. ஓகே, அது சொன்ன மாதிரி ரிலீஜியஸ் பயஸ் இல்லைனாக்கி போய் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம். ஓகே, அதை முடிச்சுட்டு நாங்கள் திரும்பி வந்தோம். திரும்பி வரும்போது ஊபர் அங்குள்ள ஒரு இது இருக்குது, அந்த ஆப்பில் தான் எடுத்து வந்தோம். நான் அந்த வேறு வீடியோ சொல்லியிருக்காங்க என்ன ஆப் அப்படின்னு. அது வந்து ஊபர் இங்கே ஒர்க் பண்ணுறதில்ல, அதனால அந்த இதை அங்குள்ள ஆப்பை எடுத்து நாங்கள் வண்டி டாக்ஸி பிடிச்சி வந்தோம். நைட்டு நீங்கள் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. பெருசாக ஒன்றும் இல்லை, நைட் பார்க்கலாம்.
在第一个红绿灯继续直行，然后在200米后稍向左转，靠右继续直。
அவ்வளோதான். நைட்டு ஆக்சுவலாக வந்து ஒரு அளவுக்கு மேலே டாக்ஸி போகாது, அதனால எங்களை வந்து அந்த ஒரு இடத்துல இறக்கி விட்டாங்க. இந்த இடம் வந்து நம்ம வந்து சென்ட் பால்ல இருந்து வரும்போது அந்த மார்க்கெட்லாம் தொடங்கினாங்களா அந்த இடம். இப்போ நீங்கள் நைட்டு பார்த்தீங்கன்னா அது அடையாளமே காண முடியாது. ஏன்னா அவ்வளவு அந்த ஒரு டெம்பரரி கடைகளால் நிரப்பப்பட்டுட்டது. அதாவது அங்கேருந்து கம்ப்ளீட்டாக எஸ்பெஷலி இது நாங்கள் போனது வந்து சாட்டர்டே நைட்டு இது. அதனால அது அவ்வளவும் ஒரு மார்க்கெட் மாதிரியே தான் இருக்குது. எல்லாமே கிடைக்கும், அதாவது ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, ஓகே, நீ இந்த மாதிரி ஒரு அழகான ஊர்வலங்கள் எல்லாமே இருக்குது. நீங்கள் பாருங்க, சொல்றதுக்கு பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. இந்த கப்பல் கிப்பல் எல்லாமே அழகாக நைட்டு வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய நைட்டு பார்க்க வேண்டிய இடத்துல ஒன்று அந்த அளவுக்கு இருக்குது.
என்னது?
இது நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு முன்னால் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். அதாவது பகலில் பார்த்தீங்கன்னா வெறும் எம்டி ரோடெல்லாம் இருந்து இப்போ அவ்வளோ கம்ப்ளீட்டாக கடையாட்டி இருக்குது. யாருக்கும் நம்ம ஊர் திருநெல்வேலி டைமில் என்ன இருக்குமோ அந்த மாதிரி தான் ஒரு இது இருக்குது. இப்போ நாங்கள் வந்து போட் ரைடுக்கு போயிட்டுருக்கோம். அதாவது க்ரூஸுக்காக போயிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் இடது பக்கம் பார்க்குறது தான் நாங்கள் இருக்கிற ஹோட்டல். இது ஹோட்டலுடைய அடுத்த பக்கம், அதாவது இந்த ரிவர் சைடு இது.
Thank you, bravo, bravo. And this group, where you from? Where you from?
குரூஸ்க்கு போகிறதுக்காக அங்கே பெரிய லைன் இருந்து அந்த லைனில் போய் ஐக்கியமாயிட்டோம். நம்ம அடுத்த வீடியோவில் நாங்கள் குரூஸில் எப்படி போனோன்னு பார்க்கலாம். அது வேற பாய்.